நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாற்றை பேசுவதற்கும் சுந்தரலிங்க குடும்பன் வரலாற்றை சொல்வதற்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. வேலுநாச்சியார் வரலாறை பேசும்போது ஏற்றுக்கொள்கிறவர்கள், மருதுபாண்டியர் வரலாறை பேசும்போது ஏற்றுக்கொள்பவர்கள், தீரன் சின்னமலையை பேசும்போது ஏற்றுக்கொள்பவர்கள், பெரும்பிடுகு முத்தரையர் வரலாற்றை பேசும்போது ஏற்றுக்கொள்பவர்கள், சுந்தரலிங்க குடும்பன் வரலாற்றை பேசும்போது மட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதனால தான் கடந்த கலைஞர் ஆட்சி காலத்தில் அந்த போக்குவரத்து கழகங்களுக்கெல்லாம் பேரே நீக்கினாங்க. ஏன்னா விருதுநகர் மாவட்டத்தில் சுந்தரலிங்க குடும்பன் போக்குவரத்து கழகம் ஓடவே கூடாதுன்னு சொன்னாங்க. அடித்து நொறுக்குறாங்க, பெரிய கலவரம் வருது, தீ
இமானுவேல் சேகரன் ஏர்போர்ட்டுக்கு பேர் வைக்கக்கூடாதுன்றாங்களே.
வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து சமம்னா எல்லாரும் சமமாக இருக்கணும். நான் மட்டும் பெரிய ஆள், நான் மட்டும் என் பெருமை பேசுவேன், நீ பெருமை பேசக்கூடாது, நீ இப்படியே தான் இருக்கன்னு சொல்லக்கூடாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் எங்கள்கிட்ட என்ன நியாயங்கள் இருக்குங்கிறது சொல்றது கூட ஆள் கிடையாது இந்த சமூகத்தில். என்ன நியாயம் இருக்குது? நீ அப்படி வந்து நெஞ்ச நிமித்துறதுக்கு உனக்கிட்ட